இந்த வொக்ஸ் போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த சட்டம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் இந்தியால அதிகப்படியான நிலம் முதல்ல ரயில்வேஸ் இருக்கு ஏக்கர் கையில இருக்கு அதனுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் எயிட் பாயிண்ட் செவன் லேக் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டா இருக்கு இந்தியால சொத்துக்கள் அதிகப்படியாக மூன்றாவது இடத்துல இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா சமீபத்துல திருச்சியில் நம்ம பார்த்தோம் திருச்சியில் திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் முழுவதுமே பக்போர்டுடைய சொத்துன்னு சொல்லிட்டோம் ஒரு விவசாயி சொத்தை விற்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னால் ரெஜிஸ்டார் ஆஃபீஸில் ஒக்ஸ்போர்டுகிட்ட என் ஓசி வாங்கிடுவாங்க அப்போ தான் தெரிஞ்சு பெரிய போராட்டம் விடிச்சிது வெள்ளூரில் இது மாதிரி பிரச்சனை தமிழகத்தில் இந்த பிரச்சனைய பார்க்குறோம் இன்னைக்கு வக் போர்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒக்ஸ் போர்டு ஒரு சொத்தை தன்னுடைய சொத்தாக சொல்வதற்கு வக்ஸ்போர்டுக்கு முழு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம் நீங்களும் நானும் ஓவர் ஓவர்கம் பண்ணும்னா ஒக்ஸ்போர்டுகிட்ட போய் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கி அந்த டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் கொடுத்தா நம்முடைய சொத்தை கரையம் பண்ண முடியும் இல்ல ஆச்சரியம் என்னன்னா திருச்செந்துறை ஊர்ல இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கோயில் ஆயிரத்தி ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் எப்படி பக்ஸ் போர்டு சொத்துக்குள்ள அந்த கோவில் வர முடியும் இதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா பக்ஸ் போர்டு சொத்து நம்ம சொல்லும் பொழுது அந்த சொத்து பக்ஸ் போர்டுக்கு சொந்தமான சொத்தா அப்படிங்கிற பதிவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பண்ணுவோம் பக்ஸ் போர்டு முடிவு எடுக்கக்கூடாது மாவட்ட ஆட்சியர் எடுக்கணும் அப்படிங்கறதுதான் முக்கியமான அமெண்ட்மெண்ட் பட் இன்னைக்கு நாம சொல்வதற்கான காரணம் என்னன்னா நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சுன்னி முஸ்லீம் இருக்கிறாங்க ஷியா முஸ்லீம் இருக்கிறாங்க இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான இஸ்லாமிய சொந்தங்கள் ரெண்டு பிரிவுல இருக்கிறாங்க அதே நேரத்துல சூஃபி முஸ்லிம் இருக்கிறார் இன்னைக்கு சூஃபி முஸ்லீம் பொறுத்தவரை குற்றச்சாட்டு என்னன்னா வக்ஃப் போர்டு சட்டத்துல அவர்களுக்கு மதிப்பு இல்லை என்கிற குற்றச்சாட்டு இருக்கு குறிப்பாக அவர்கள் நடத்தக்கூடிய சொத்துக்களையும் வக்ஃப் தலையிடுறாங்க அதற்கும் வக்ஃப் போர்டுக்கும் இல்லை என்பது இன்னைக்கு சூஃபி முஸ்லீம் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட சொந்தங்களுக்கு இந்த சட்ட திருத்தம் மூலமாக நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கை அதனால் தமிழகத்தில் சில அரசியல் கட்சிகள் சொல்வது போல குழப்பத்தை ஏற்படுத்துவது போல ஒன்றும் இல்லை அதனால் இது யாருக்கும் எதிரானது கிடையாது எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நாம் இதை பார்க்கணும்